கமல் சார் வந்து அவர் யாரை பற்றியும் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தகுதியை நம்ம தெரிஞ்சுக்கணும். சினிமாவில் இன்றைக்கி வரைக்கும் அவர் ஜெயிக்க கிடையாது. இவரை நம்பி வந்த எல்லாரும் இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறாங்க. எல்லா ப்ரொடியூசர்ஸ், சிவகார்த்திகேயன் இருக்காங்க, இவங்களெல்லாம் தேடி எத்தனையோ ப்ரொடியூசர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க கால் ஷீட் கிடைக்காம. இவரை தேடி எந்த ப்ரொடியூசர் வர்றாங்களா? இந்த அமைச்சர் இந்த இந்த ஊழல் பண்ணியிருக்காருன்னு ப்ரூவ் பண்ணுங்க, எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கே லாயக்கில்லாத நீங்கள், சினிமாவுக்கு லாயக்கில்லாத நீங்கள் அரசியலுக்கு வரணும்னா ஒரு தகுதி வேணும், ஒரு கருத்தை சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். கமல் அந்த அளவுக்கு ஒர்த்து பீஸ் இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். இல்லை, இன்றைக்கும் விஷால் என்னுடைய நண்பன் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடிகர் சங்கத்தில் நான் நடிகனாக ஒரு அணி ரொம்ப நாள் இருந்துட்டாங்க, இன்னொரு அணி வந்தால் ஏதாவது நல்லது நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் விஷால் அணிக்கு சப்போர்ட் பண்ணேன். அவங்கள ஜெயிக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகள் நானும் பண்ணினேன். பட் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் போக போக பழி வாங்குகிற எண்ணத்தில் போனதுனால நான் என்னுடைய முதல் கருத்து சரத்குமார் ராதாரவி அண்ணன் அவங்கள நீக்கினதுலேயே எனக்கு உடந்தை இல்லை. காரணம், ஒரு நடிகனுக்கு இமேஜ் பாதிக்கக்கூடாது. ஒரு நடிகனுடைய இமேஜை வச்சு தான் அவங்க படங்கள் ஓடும். சரத்குமார் சார் ராதாரவி அண்ணெல்லாம் தவறு பண்ணியிருந்தால் கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி அது ப்ரூவ் ஆனால் த்ரூ கோர்ட்டு மூலியமாக ஆக்ஷன் எடுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நடிகனுடைய இமேஜை நம்ம ஸ்பாயில் பண்ணக்கூடாது. இவர் எதிர்த்து கொஸ்டின் கேட்குறாரு, இவர் எதிர்த்து கோர்ட்டுக்கு போகிறாருங்கிறக்காக இவர் மேலே இவரை க சங்கத்துலேருந்து நீக்குனாங்க. இதெல்லாம் தவறு. அந்த உரிமை எல்லாருக்கும் இருக்குது. இவர் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டாருங்கிறக்காக இவரை நீக்கினீங்க, சரத்குமார் அண்ணனை நீக்கிறீங்க, ராதாரவி அண்ணனை நீக்கிறீங்க. எல்லாத்துக்கும் ஒரு கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வாங்கி ப்ரூஃப் பண்ணி த்ரூ கோர்ட்டு நீங்கள் ஆக்ஷன் எடுங்க. இதுதான் நான் அவங்களுக்கு வச்ச ஒரே டிமாண்டு, வேறு எந்த டிமாண்டும் கிடையாது. நடிகர் சங்கம் இவர் சொன்ன மாதிரி கபடி Cricket நடந்தப்போ கூட நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். நான் பவுலிங் போடும்போதே அவங்க வந்து எகெயின்ஸாக அம்மாவுக்கு எகெயின்ஸாக இதெல்லாம் போட்டாங்க. நான் அப்பயுமே ஒரு பொறுமையாக, சரி நம்ம ஒரு ஆள் கோவப்பட்டால் இந்த சங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசி வரைக்கும் அவங்க கூட இருந்து சங்கத்துக்கு, ஏன்னா நான் சங்கத்துக்காக இருந்து கடைசி வரைக்கும் Cricket விளையாண்டுட்டு தான் வெளியில் வந்தேன். அங்கே ஒன்று எதிர்த்து அதை, ஏன்னா நான் ஒரு ஆள் கோவத்தை அந்த மூவாயிரம் பேர் வாழ்க்கைக்கு ஏதோ பணம் வரப்போகுது, அதையே நம்ம கெடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தில் நான் ஒரு நடிகனாக அமைதியாக இருந்துட்டேன். அந்த இடத்துல நான் கட்சிக்காரனாக ஆக்ட் பண்ணலை. இப்போ இன்றைக்கும் கமல் சார்கிட்ட நான் சொல்கிறது என்னென்னா, கமல் சார் வந்து அவர் யாரை பற்றியும் குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தகுதியை நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்களே நேரடியாக வாங்க, சிஎம்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இந்த அமைச்சர் இந்த அமைச்சர் வந்து இந்த இதில் ஊழல் பண்ணியிருக்காரு, இந்த இந்த அமைச்சர் வந்து இது இதில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் டைரெக்டாக வரலாம், உங்களுக்கு உரிமை இருக்குது. அதை விட்டுட்டு ட்விட்டரில் அனுப்புறது, மக்களை கிளப்பி விடுறது, நீங்களாம் உங்கள் குறைகளை உங்களுடைய ஊழல் யார் யாருக்கு தெரியுமோ நீங்கள் நேராக அனுப்புங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் ஒரு நல்ல மனிதனுக்கு அழகல்ல. ஒரு ஒரு திறம் ஒரு அதாவது ஒரு மனிதன் வந்து உண்மை, இப்போ ஆதாரம் இருக்குது, இவர் உங்களை கூப்பிட்டு காமிக்கிறாரு, அவருக்கு ஆதாரம் இருந்தால் சிஎம்கிட்ட போட்டும், கோர்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் இருக்குது, பிரைம் மினிஸ்டர் இருக்கார், யார்கிட்ட வேணாலும் ஆதாரத்தை கொடுத்து தப்பு செஞ்சவங்க தண்டிக்கப்படணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்குமே கிடையாது. ஆனால் இவர் இவர் ஃபஸ்ட்டு ஒழுங்கான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் இவர் வந்து இப்போ எந்த துறையில் இருக்கார்? சினிமா துறையில் இருக்கார். சினிமாவில் இன்றைக்கி வரைக்கும் அவர் ஜெயிக்க கிடையாது. இவரை நம்பி படம் எடுக்க எந்த ப்ரொடியூசரும் ரெடியாக இல்லை. ஏன்னா இவரை நம்பி வந்த எல்லாரும் இன்றைக்கி ரோட்டில் நிற்கிறாங்க, எல்லா ப்ரொடியூசர்ஸ். அப்போ ஒரு சினிமாவில் தான் இருக்கிற இப்போ ரஜினி சார் இருக்கார், விஜய் சார் இருக்கார், அஜித் சார் இருக்கார், ஏன் நம்ம சிவ சிவகார்த்திகேயன் இருக்காங்க. இவங்களெல்லாம் தேடி எத்தனையோ ப்ரொடியூசர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க கால் ஷீட் கிடைக்காம. இவரை தேடி எந்த ப்ரொடியூசர் வர்றாங்களா? காரணம், இவருக்கு வந்து அந்த ஃபீல்டில் நான் பெரிய ஆள் பெரிய ஆள்னு இவராக சொல்லிக்கிட்டு இருக்காரே தவிர இவர் ஜெயித்தது கிடையாது. ஒரு நடிகன் கமர்ஷியலாக ஜெயிச்சா தான் அவனை ஒரு நடிகனாக ஏற்றுக்குருவாங்க. நான் சின்ன பிள்ளையிலேருந்து நடிக்கிறேன், நான் எல்லா கேரக்டரும் பண்ணிட்டேன்னா உன் சொந்த படத்தில் பணம் எடுத்து நீ எல்லா கேரக்டரும் பண்ணிக்கலாம். உன்னை நம்பி ஒரு ப்ரொடியூசர் வரும்போது அவங்கள ஜெயிக்க வைக்கணும். இப்போ நடிகனாக சின்ன பிள்ளையிலேருந்து இருக்கிற நீங்கள் அந்த ஃபீல்டுலேயே இப்போ நீங்கள் ஜெயிக்கலை, உங்களுக்கு படம் எடுக்கிறதுக்கு எந்த ப்ரொடியூசர்ஸும் ரெடியாக இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னொரு ஃபீல்டுக்கு வர்றீங்க, வாங்க தாராளமாக நீங்கள் சொன்ன ஆதாரத்தை ப்ரூவ் பண்ணுங்கள், எல்லோரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் ஆதாரத்தோடு ப்ரூவ் பண்ணி நீங்கள் இந்த ஊ இந்த அமைச்சர் இந்தந்த ஊழல் பண்ணியிருக்காருன்னு ப்ரூவ் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு வெறும் வாயை வச்சுக்கிட்டு இந்த ட்விட்டரை வச்சுக்கிட்டு அந்த மெசேஜை போடுறது, சும்மா போகிற போக்கில் அப்படியே ரன்னிங்கில் கமெண்ட் அடிச்சுட்டு போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல மனிதன் செய்கிற அளவு கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்கள், உங்கள் குடும்பத்தை பற்றி யோசிச்சு பாருங்கள், அதில் நம்ம ஒழுங்காக இருக்கமான்னு பாருங்கள். உங்கள் குடும்பமும் போச்சு, இன்னொரு அம்மா உங்களை ஒரு குழந்தையோட தூக்கிட்டு உங்கள் கூட வந்து வாழ்ந்துச்சு, அந்த அம்மா வாழ்க்கை என்னாச்சுன்னு தெரியல, அதுவும் திடீர்னு ஓடி போச்சு. நீங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கே லாயக்கில்லாத நீங்கள், சினிமாவுக்கு லாயக்கில்லாத நீங்கள் அரசியலுக்கு வரணும்னா ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி உங்களுக்கு கிடையாது. அதையும் மீறி நீங்கள் இது பண்ணிங்கன்னா மக்கள்கிட்ட வாங்க, மக்கள் மன்றத்தை கூட்டுங்க, உங்களுடைய புகார் ஆதாரத்தோடு ப்ரூவ் பண்ணுங்கள், அரசியலுக்கு வாங்க, அவ்வளோதான்.
சார், கமலஹாசன் என்ன சொல்றாருன்னா, தனி அமைச்சர்கள் அப்படிலாம் இல்லை, ஒட்டுமொத்த அமைச்சர்களும் ஊழல்ல தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு ஓட்டு போட்ட குடிமகனா அவர் சொல்றாரு.
ம் இல்லை சார், அவர் நல்ல குடிமகன் தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் எதையுமே மொட்டையாக சொல்லாதீங்க. இப்போ உதாரணமாக மொட்டையாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் எல்லாம் ஊழல் பண்ணவங்க அப்படின்னு இப்படி இப்போ கையை காமிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது சார். அதை ப்ரூவ் பண்ணணும். ஒட்டுமொத்த பேரும் ஊழல் தான்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஆளை ப்ரூவ் பண்ணுங்கள்.
இல்ல, இப்ப அவர் அரசியல் வர்றதுனால அதிமுக பிரச்சனைன்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு லாபம் தான் சார் வந்தாருன்னா.
அப்புறம் ஏன் சார் அமைச்சர்கள் தொடங்கி ஜே கே ரித்தீஷ் போன்றவர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க, தனி மனித விமர்சனத்துக்குள்ளாக்கிட்டீங்க அப்படின்னு கமலா?
சார் இல்லை சார், நான் பேச ஆரம்பிக்கலை. அதாவது எல்
சார், இப்போ நீங்க ப்ரொடியூசரா பேசுறீங்களா இல்ல அஹ், கட்சி சார்பில் பேசுறீங்களா சார்? ஏன்னா நீங்க ஒரு நீங்க
இல்லை
இல்ல நடிகர் சங்க சார்பா பேசுறீங்களா?
ஒரு திரைத்துறை நீங்க ந- திரைத்துறையினரா பேச
சார்,
அரசியல் இங்க
சார்
ஆரம்பிச்சு இப்போ
அரசியல்
நான் பேசுகிறது
ஒரு ஒரு கட்சிக்கு சார்ந்த தான் நீங்க பேசுறீங்க.
இல்லை இல்லைங்க.
இல்லை, நீங்கள் கேளுங்க, கேட்டு முடிங்க.
இல்ல அதான் கேட்குறேன், நீங்க இப்போ தி- ஒரு திரைத்துறையை சார்ந்தவரா பேசுறீங்களா இல்ல ஒரு கட்சிக்கு அஹ், ஆதரவா பேசுறீங்களா?
ஆ சார், நான் வந்து ஒரு தனி மனிதனாக தான் பேசுகிறேன் இப்போதைக்கு. நான் மூணு ஃபீல்டுலேயும் இருக்கேன். சினிமாவில் இருக்கேன், ப்ரொடியூசராக இருக்கேன், பொலிட்டிக்ஸில் இருக்கேன், பாலிடிக்ஸில் இருக்கேன். பட் நான் இப்போ பேசுகிற ஒரு தனி மனிதனாக கமல் ஒரு த ஒரு கருத்தை சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி கமலுக்கு இல்லை அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேனே தவிர, கருத்து யார் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிறது வேறு. இப்போ நீங்கள் தான் கமலை வந்து ஒரு பெரிய ஆளாக எடுத்து அவர் பேசுகிற ஒரு ட்விட்டர் வார்த்தையும் பெருசாக போட்டுக்கிட்டு இருக்கீங்களே தவிர, கமல் அந்த அளவுக்கு ஒர்த்து பீஸ் இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். வேறு எனக்கு தனிப்பட்ட முறையில் இப்போ நான் தான் சொல்கிறேனே, க எங்கள் அமைச்சரே தப்பு பண்ணி தான் கொண்டு வாங்க, ஆதாரத்தை கொண்டாங்க, ப்ரூவ் பண்ணுங்கள். ஹைகோர்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் இருக்குது, பிரைம் மினிஸ்டர் இருக்கார், பிரசிடென்ட் இருக்கார், போங்க, உங்களை வேணான்னு சொல்லையே.
சார், அப்ப ரஜினிகாந்த் வந்து ஒருத்தன்றீங்களா அரசியலுக்கு வர்றதுக்கு?
யார் சார்? சார் யார் வேணாலும் வரலாம் சார், வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. யார் இந்த நாட்டில் நீங்கள் வரலாம், நான் வரலாம், சார் வரலாம், யார் வேணாலும் வரலாம். அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல யாருக்கும் தகுதி கிடையாது. ஒரு ஆளை பற்றி குறை சொல்லும்போது ஆதாரத்தோடு சொல்லணும். இதுதான் எங்களுடைய கருத்து.
இல்ல, கமலஹாசன் வந்து தப்பான கருத்தை சொல்லியிருந்தா, பொதுமக்க பொ பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிற அளவுக்கு கருத்து சொல்லியிருந்தா இந்நேரம் அரசு நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
ம் ம்
நீங்க தான் மாத்தி மாத்தி அவர் ஒர்த் இல்லாத பீஸு அரசு.
இல்லை சார், ஒரு மணி இப்போ இப்போ கேளுங்க, அவர் அரசுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கணும்னு சொல்கிறீங்களே, இன்றைக்கி நாங்கள் எடுத்தால் என்ன தெரியுமா இதே நீங்கள் சொல்லுவீங்க, எவ்வளோ பேர் சொன்னாங்க, ஏன் கமலுக்கு மட்டும் நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு கேட்பீங்க. கமல் வந்து இன்றைக்கி ஒரு கருத்தை சார் யார் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிறது வேறு சார். இப்போ ரோட்டில் திரியிற ஆட்கள் யார் வேணாலும் என்ன வேணாலும் இப்போ யாரை பற்றி வேணாலும் திட்டிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் ஒயின் ஷாப் பக்கம் போய் பார்த்தீங்கன்னா அவங்க தண்ணியை போட்டு யாரை வேணாலும் திட்டுவாங்க, அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. கமல் அப்படிங்கிறவர் இன்றைக்கி இப்போ நீங்கள் எவ்வளோலாம் கூப்பிட்டு கேள்வி கேட்குற அளவுக்கு அவரை பற்றி பேசணுன்னு எடுக்கிற அளவுக்கு ஒரு தகுதியான ஆளாக இருக்கார்ல இன்றைக்கி. அப்படியாப்பட்ட ஆட்கள் வந்து எந்த கருத்தை சொல்லும்போதும் அதை ஆராய்ந்து ஆதாரத்தோடு சொல்லணும்.
சார், அவர் மெயில் மெயில்
சார்
காழ் காழ்ப்புணர்ச்சியோடு சொல்கிறார்.
மெயிலில் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல அவங்களோட queries அனுப்பணும்னு சொன்னோன்னே இப்போ தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸோட கான்டாக்ட் வெப்சைட்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் வெப்சைட்ஸ்லேருந்தே தூக்கிட்டாங்க சார்.
ம் சார், இல்லை சார், அது நீங்கள் புரியாமல் பேசி, சட்டசபை முடிஞ்சோடனே சட்டசபை முடி இருக்கிற வரைக்கும் மினிஸ்டர்ஸ் இது ஃபுல்லாக ரன் ஆகும். சட்டசபை முடிஞ்சோடனே அந்த சட்டசபை நடந்த காலத்தில் யார் யாருக்கு என்னென்ன மெயில் வந்திருக்கோ அதை ஃபுல்லாக வந்து மானிட்டரிங் பண்ணுவாங்க, அவங்களுக்கு பதில் கொடுப்பாங்க. என்ன சட்டசபை இது முடிஞ்சாலும் அந்த மினிஸ்டருடைய இண்டிவிஜுவல் எம்எல்ஏங்கிறத மூட மாட்டாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏவோட இண்டிவிஜுவல் வெப்சைட் இருக்குது பாருங்கள், மெயில் ஐடி இருக்குல்ல, அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அதுவும் ரன் ஆகும்.
மெயில் ஐடி
இது மட்டும் சட்டசபை நேரத்தில் நம்மளுக்கு என்னென்ன வந்திருக்கு அதை மானிட்டரிங் பண்ணி அதை பண்ணுறதுக்காக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இவர் மெயில் அனுப்பி தான் அது மூடிட்டாங்களோ, அது தப்பான கருத்து.
வராகி சார், நடிகர்கள் அரசியலுக்கு வந்தா கண்டிப்பா செருப்படி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்களே. இப்ப ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர போறாரு, அவருக்கும் அது மாதிரி.
அதான்
சார் அதுதான் சார் சொல்கிறேன், மக்கள் நம்ப தயாராக இருக்கு. நீங்கள் மக்கள்கிட்ட போய் நீங்கள் போய் எடுத்து பாருங்கள் சார், அவங்ககிட்ட சர்வே பண்ணுங்கள் சார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம், ஜெயலலிதா அம்மையாருக்கு அப்புறம், Vijayakanth உக்கு அப்புறம் மக்களை யாரா சார் Vijayakanth ஐ விட ஒரு அரசியலுடைய மிகப்பெரிய உயரத்துக்கு போயிட்டு கீழே வந்தது யாரா சரித்திரம் இருக்கா? அவருடைய சார் இங்கே மக்கள் வந்து வேற நினைக்கிறான் சார். இன்றைக்கி சொல்கிற திராவிட இயக்கங்கள் அரசியல் வந்து தோக்கடிக்க முடியாது இதே கமலஹாசன் சொல்கிறாரு. அப்போ அவருடைய சூழ்நிலை என்ன நினைக்கிறாரு? அவர் பின்புலமாக யார் செயல்படுறா, என்ன நினைக்கிறாரு? இப்போ திராவிட இயக்கமே அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறாரா? திராவிடர்கள் ஆளணும் தான் சார் நம்ம நினைக்கிறோம். திராவிடர் தான் ஆண்டுட்டு இருக்கான். நீங்கள் யார் வேணா வரட்டும், ஊழல் நடந்தால் சார் நான் சொல்கிறேன், எந்த இயக்கத்துக்கும் நான் வந்து ஆதரவாளன் கிடையாது. நான் ஒரு பேசிக்கலி ஒரு பத்திரிகையாளர், நான் சினிமாக்காரர், அவ்வளோதான். ஆனால் கமலஹாசன் அவர்கள் சொல்வதற்கு முன்பாக நம்ம முதுகுல இவ்வளோ அழுக்க வச்சிருக்கிறோமே, இதை ஏன் எடுக்க முடியல சார்? எத்தனை த நடிகர் சங்கத்தில் உறுப்பினர்கள் இங்கே இவ்வளோ முறைகேடு நடந்திருக்கு, அது உடந்தையாக இருக்கீங்க. நான் கொடுத்துருக்கேன் சார், ஏன் ஒரு ரிப்ளை கொடுக்க முடியல? ஏன் போன வாரம் வரையும் நான் சொல்கிறேன், இந்த துறையில் கூட நடந்திருக்கு. நான் ஒரு துறையை சொன்னேன் கமலஹாசன்கிட்ட, இப்படி ஒரு துறை நடந்திருக்கு, அவர் வாட்ஸ்அப்பில் நான் மெசேஜ் அனுப்புகிறேன், இந்த மாதிரி துறை நடந்திருக்குது, அந்த துறையை நீங்கள் கேட்க முடியுமான்னு நான் கேட்குறேன். ஏதோ வாய் திறந்து பேசலையே.
இல்லை, எவ்வளோ நாள் முடிஞ்சு போச்சு Cricket மேட்ச் நடந்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஏ சார், நான் திடீர்னுலாம் வரல சார், Cricket மேட்சுக்காக வரல சார்.
இப்போ திடீர்னு வந்து இல்லை இல்லை ஒரு இல்லை இல்லை Cricket மேட்ச் வந்து இவர் ரித்தீஷ் நடத்திருக்காரு, அவரு கூட விளையாடி இருக்கிறார். எவ்வளோ சார் ஆக்சுவலாக எவ்வளோ சார் வருமானம் வந்தது அதில்?
இல்லை இல்லை சார், அவங்க நான் வந்து இல்லை நான் அவங்கள்ட்ட கணக்கெலாம் கேட்கல.
இல்லை வருமானம் எவ்வளோ வந்து உங்களுக்கு தெரியும்? நீங்கள்
பட் அவங்க சொன்னது வந்து முதல்ல பதினாலு கோடி வந்ததாக சொன்னாங்க.
சன் டிவி எவ்வளோ சார் கொடுத்தாங்க?
அதாவது சன் டிவி தான் பதினாலு கோடி கொடுத்ததா சொன்னாங்க.
அப்புறம்
பதினாலு கோடி கொடுத்ததா சொன்னாங்க. அதில் செலவு போக பதினோரு கோடியோ இருக்குன்னு சொன்னாங்க. மூணு கோடி ரூபாய் அந்த செலவு வச்சுட்டாங்க. நான் அவங்கள்ட்ட போய் இன்றைக்கி வரைக்கும் விசாரிட்டு அவங்கள்ட்ட யார்ட்டையும் நான் அந்த அக்கௌண்ட்ஸ்லாம் கேட்கல. அதுவும் அவங்க சுற்றி இருக்கவங்க சொன்னதை வச்சு சொல்கிறேன்.
இல்லை நீங்களும் விளையாடி இருக்கீங்களா?
இல்லை, நான் விளையாடினேன்.
உங்களுக்கு
நான் அதுலாம் நான் ஒரு நான் போயிட்டு, ஏன்னா அவங்க சன் டிவிக்கு Cricket விற்றாங்க தேர்தல் நேரத்துலன்னு சொன்னோடனே நான் வந்து ஒரு நடிகனாக போய் Cricket ஆடிட்டு வந்துட்டேனே தவிர அதுக்கப்புறம் அதில் எதுலேயுமே நான் இன்வால்வ் ஆகலை. ஏன்னா நான் இன்வால்வ் ஆனால் அது வேறு மாதிரி ஆயிரும்.
இன்னொரு விஷயம், அவர் இன்வால்மெண்ட் ஆகாத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சார், முதல்ல அவங்க வெளிப்படையாக நான் கேட்குறோம்ல, இதே மாதிரி இவரும் சக உறுப்பினர்கள் சார். நடிகர் சங்கத்தை பொறுத்த வரையும் வாராகியாக இருந்தாலும் சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக இருந்தாலும் equal to power, equal to rights. இவருக்கு ஏதாவது கணக்கு கொடுத்துருக்காங்களா கேட்டு பார்க்க சொல்லுங்கள். நான் கணக்கு கேட்டிருக்கேன், என்னை போல சக உறுப்பினர்கள் கணக்கு கேட்டிருக்கான். ஒருத்தருக்கு கணக்கு கொடுத்துருப்பாங்களா வெளிப்படையா இதே நிர்வாகத்தில்? அப்போ என்ன காரணம்? நீ இங்கே வா கமலஹாசன், என்னைக்கா ஒரு நாள் சார், ஒரு நாளாவது ஒரு கூட்டம், அதாவது அவர் அறங்காவலராக இருக்கார்ல, ட்ரஸ்டியாக இருக்கார்ல, ஒரு கூட்டத்தை கூட அவர் அட்டன் பண்ணல சார். வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்காரு, வெளிநாட்டில் உட்காந்துருக்கும்போது கையெழுத்து போடுறாங்க. வெளிநாட்டில் இருக்கிற டேட்டில் இன்றைக்கி கூட்டம் நடக்குதுன்னா அங்கே கையெழுத்து போடுறாரு. அது எவ்வளோ பெரிய கிரிமினல் தனம் சார் அது. முதல்ல இவரே பெரிய கிரிமினல் ஆச்சு சார்.
அதான் அதாவது ஒரு ட்ரஸ்டி வந்து
இல்ல, கமலஹாசன் மட்டும் எத்தனை கோடி ரூபா முறைகேடு பண்ணியிருக்காருன்னு சொல்றீங்க?
சார் நான் ஏதாவது சொல்கிறேன் இல்லையா, இருபது கோடி ரூபாய் ஒரு தொலைக்காட்சியிடமிருந்து ஒரு மிகப்பெரிய பேரம் பேசப்பட்டுச்சு
இல்ல, அவர் இப்பதான் பதினாலு கோடி ரூபான்னாரு.
இல்லை இல்லை பதினாலு கோடி சொன்னார், இப்போ இருபது கோடி.
இல்லைங்க. அவர் பேசப்பட்டது நான் ஒது உலை தொலைக்காட்சிக்கு ஒதுக்கப்பட்டது, பதினாலு வாங்கப்பட்டது.
இல்லை பதினாலு கோடிக்கு தான் வாங்கினதா சொன்னாங்க.
ஆனால் இதுக்காக ஒதுக்கப்பட்டது இந்த தொகை இருக்குல்ல, அதில் தான் இவ்வளோ பேர் ச சம்பாரிச்சிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். நடிகர் விஷாலும் கார்த்திக்கும் நாசரும் இவ்வளோ சார் இவ்வளோ பெரிய விஷயம் செஞ்சிருக்கு. ஒன்றரை வருஷம் நீ ஏன் கேட்காம இருக்கிற?
அப்போ என்னன்னா அதுக்கு உடந்தையாக இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டால், இப்போ கேட்குறார் நடிகர் சங்கத்துடைய தலைவர் விஷால் சொல்கிறாரு, கமலுக்கு பின்பாக நாங்கள் உறுதுணையாக நடிகர் சங்க உறுப்பினர் நடிகர் சங்கமே அவருக்கு உறுதுணையாக இருக்கும்னு சொல்கிறாரு. எதுக்கு உறுதுணையாக இருக்கணும்? ஏற்கனவே ஊழல் பண்ணிருக்கீங்க, அதுதான் உறுதுணையாக இருக்கீங்க. அவர் இவரை காப்பாற்றுறதும் இவர் அவரை காப்பாற்று தான் சார் நினைக்கிறாங்க.
இல்ல இல்ல அவர் கேட்கறது என்னன்னா, இருபது இருபது கோடின்னு சொல்லியிருக்கீங்க, பதினாலு கோடி சொல்லியிருக்காரு ரித்தீஷ் வாங்கப்பட்டது.
ஆமாம், பதினாலு கோடி வாங்கப்பட்டது. அதாவது டிப்ஸ்னு ஒரு குரூப் அவங்க சொன்னது பதினாலு கோடி வாங்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது எவ்வளோன்னு எங்களுக்கு தெரியும்.
அவங்க சொன்னது அது
இல்லை பதி இல்லை சார், இல்லை இல்லை இந்த
யாருக்கு யார் யாருக்கு எவ்வளோ தொலைப்பட்டதுன்னு எனக்கு தெரியும்.
வெப்சைட்ல கணக்கு போடுறது பன்னெண்டு கோடி.
பதினாலு பதினா பதினாலு கோடியா என்னங்கிற கூட எனக்கு அக்யூரேட்டாக தெரியாது. நான் அங்கே வேலை
அப்புறம் எப்படி சார் ஆதாரத்தோட?
ஆ நான்
சார் எப்படி சார்
இல்லை, அது இவர் அதை இவர்
வச்சிருக்கேங்க, நான் வச்சிருக்கேன்.
காட்டுங்க சார்.
என்ன நீங்கள் ஏங்க
இல்லை நடிகர் சங்க கணக்கை பற்றி
சார் காட்டுங்க, ஆதாரம் இருந்தால் காட்டுங்க,
கொடுக்குறேங்க, அதான்
நடிகர் சங்க கணக்கை
உண்மையை காட்டுங்க.
இரு கொடுக்குறேன் இருங்க
பற்றி சார் எனக்கு நடிகர் சங்க கணக்கை பற்றி என்கிட்ட அவங்க சொ
இல்ல எங்களுக்கு கொடுங்க. நீங்க வந்து
ஆ
சார்.
முன்னாடி வந்து எவ்வளவு எவ்வளவு கோடி நீங்க சொல்லிருங்க.
அவர் கொடுத்த கணக்கே நான் கொடுக்குறேன் சார். எங்கப்பா பேப்பரு? அவர் கொடுத்த கணக்கே நான் கொடுக்குறேன்.
கொடுங்க ஆதாரத்தை கொடுங்க.
இல்ல
ஏங்க நான் என்ன கேட்குறேன், நீ இவ்வளோ கேள்வி கேட்குறீங்கல்ல, நடிகர் சங்கத்தில் என்னைக்காவது போயிட்டு ரெண்டு விதமான கணக்கு கொடுத்துருக்கீங்களா, ஏன்பா கொடுத்தீங்க கேட்டிருக்கீங்களா? எத்தனை வாட்டி நான் பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறேன், ஒரு நாளாக கேட்டிருக்கீங்களா அந்த கேள்வியை? ஒரு ஒரு க ஒரு ட்ரஸ்ட்டில் அதே ரேட்டு அனுப்புகிறேன். நீங்கள் ராமசாமி காசு கொடுத்தாங்க காசுன்னா இவருக்கு ஒரு காசு கொடுத்தீங்கன்னா,
ஒரு ஒரு அதாவது சார் ஒரு நிமிஷம். நடிகர் சங்கத்தில் நான் இவர் முத முதல்ல நடிகர் சங்கத்துக்கு போகிறப்ப நான் கார்த்திகிட்ட விஷால்கிட்ட சொன்னது, நான் ஓப்பனாக இன்றைக்கி எல்லோரும் மீடியாவிலையும் சொல்கிறேன், அவர் வாராயனே என் ஃப்ரெண்டு தான், ஆனால் ஒரு மாதிரியானவர். நீங்கள் அவர் வந்து உங்கள்கிட்ட அக்கௌண்ட்டு தான் கேட்குறாரு, அக்கௌண்ட்டை ப்ராப்பராக அவர் கையில் கொடுத்துருங்க, நீங்கள் வந்து அதை பிரச்சனையாக்காதீங்கன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ இவர் கம்ப்ளைண்ட் வந்து பூச்சி முருகன் மூலம் பண்ணுறாரு, பூச்சி முருகன் மேலேயும் சன் டிவி மேலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அவங்க இவரை விசாரணைக்கு பூச்சி முருகனை உட்கார வச்சோன்னதான் அங்கே பிரச்சனை வருது. அப்போ தான் நான் சொல்கிறேன், நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேனே அக்கௌண்ட்டை கொடுங்க, அதை பிரச்சனை இல்லாமல் ஆக்கிக்கங்கன்னு உங்கள்கிட்ட சொன்னேன்ல, நீங்கள் எதுக்கு மறுபடி மறுபடியும் பிரச்சனையை க்ரியேட் பண்ணுறீங்க, பூச்சி முருகனை ஏன் அங்கே உட்கார வைக்கிறீங்கன்னு நான் கேட்டேன் உங்கள்கிட்ட. பிரச்சனையை க்ரியேட் பண்ணாதீங்க, இது நம்ம எதுக்காக வந்திருக்கோம், பில்டிங் கட்டுவோம்னு நம்மளை நம்பி கூட்டம் இருக்குது, நீங்கள் அதுக்குண்டான வேலையை பார்க்காம யார் பேச்சையோ கேட்டு தப்பாக போகாதீங்கன்னு நான் சொன்னேன் அவங்களுக்கு. அவங்களுக்கு என்னுடைய அட்வைஸ். அதுக்கப்புறம் நான் என்னைய கூட நடிகர் சங்க கட்டட கமிட்டியில் போட்டாங்க, நான் எல்லாத்துலேருந்து வெளியில் வந்துட்டேன்.
அதாவது சார் நடிகர் சங்கமே அவருக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு சார். அது எவ்வளோ பெரிய தவறு சார். நான் தனி அதாவது இதே வார்த்தையை இரண்டு ஆண்டுக்கு முன்பாக இதே விஷால் சொல்லி ஒன்றரை ஆண்டுக்கு முன்பாக விஷால் சொல்லியிருக்காரு, நாங்கள் பொது பிரச்சனைக்கு போராட வரமாட்டோம்னு சொன்னார். இப்போ வந்து இவர் பிரச்சனை பொது பிரச்சனைக்கு போராட மாட்டார். கமலஹாசனுடைய கமலஹாசனுக்கும் இந்து மக்கள் கட்சி நடந்த கட்சிக்கும் நடந்த பிரச்சனைங்க. இதை கொண்டு வந்து எடப்பாடி என்னமோ புகார் கொடுத்த மாதிரி இந்து மக்கள் கட்சி புகார் கொடுத்தான், என்னமோ எடப்பாடி வந்து புகார் கொடுத்த மாதிரியும் எடப்பாடி இவர் வந்து கமலஹாசன் கொதி சேர்ந்தார். இப்போது நடிகர் சங்கத்தினுடைய தனிப்பட்ட முறையில் விஷால் அவருக்கு நண்பராக இருக்கலாம், அவருக்கு ஆதரவாக இருக்கலாம், அவருக்காக நீ ஆதரவு தெரிவிக்கட்டும். நடிகர் சங்கமே அவருக்கு உறுதுணையாக இருக்கும்னு சொல்றது வந்து மிகப்பெரிய தவறு.
சார் ஒன்றும் இல்லை சார், கமல் கமலாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை சார். அவர் விளம்பரத்துக்கு வந்து விஜய் டிவி அங்கே இங்கே கமிட் ஆனார்ல, கமிட் ஆனவொடனே அதுக்கு ஒரு விளம்பரங்கள் தேவை. இப்போ விஜய் டிவியில் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாரு, பாஸ் என்ன பாஸ் பிக் பாஸ் ப்ரோக்ராம், அது விளம்பரங்கள் யாரும் கொடுக்கல. அதுக்கு தனி மனிதன் விளம்பரம் தேடி அவர் இந்த வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. விஷாலுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு தனி விஷாலாக நீங்கள் கமலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அதில் தப்பு கிடையாது. நடிகர் சங்கமே பின்னாடி இருக்குங்கிற சொல்கிற உரிமை விஷாலுக்கு கிடையாது. விஷால் வந்து தனிப்பட்ட விஷாலாக கமலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம், அது எந்த தவறும் கிடையாது. நடிகர் சங்கம் கமல் பின்னாடி நிற்கும்னா அது தவறு, அதை சொல்கிற உரிமை விஷாலுக்கு கிடையாது.
ஒரு பொதுச் செயலாளராக சொல்லலாம் சார்.
பொதுச் செயலாளராக அவர் தனிப்பட்ட முறையில் தான் சொல்லணும். நீங்கள் நாங்கள் இவ்வளோ பேர் மெம்பர் இருக்கோம்ல, நடிகர் சங்கத்துக்கு எலெக்ஷன் வந்துச்சு, தானு சார் தலையிட்டார். நான் தானு சாரை கேட்டேன், இது நடிகர் சங்கத்துக்குள்ளே நடக்கிற பிரச்சனை, நீங்கள் ஏன் ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து இங்கே வந்து தலையிடுறீங்க, உங்கள் வேலையை பாருங்கன்னு சொன்னேன். அதே தான் இப்போ விஷாலுக்கு நான் சொல்கிறேன். தனிப்பட்ட விஷால் அவருடைய இண்டிவிஜுவல் அவர் என்ன வேணுமோ பேசிக்கலாம் கமலுக்காக. பட் ஒரு பொதுச் செயலாளராக சங்கத்துடைய உறுப்பினர் நடிகர் சங்கம் நிற்கும்னு சொல்கிற உரிமை விஷாலுக்கு கிடையாது.
வாராகி சார், நீங்க வந்து நடிகர் சங்கம் விஷால், கார்த்தி, நாசர் மேல ஆரம்பத்துல இருந்தே நிறைய குற்றச்சாட்டுகளை ஆதாரங்கள் இருக்கு அப்படிங்கிற முறையில முன் வச்சீங்க.
ஆமாம்
ஆனா இது வரைக்கும் அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படல.
சார், எடுக்கல.
அப்படி இருக்கும்போது இந்த ஆதாரங்கள் எந்த அளவுக்கு நம்ப நம்பகத்தன்மையோட இருக்கும், நாங்க எப்படி எடுத்துக்கிறது?
நான் எப்பவும் சொல்கிறேன், நடுவில் நடுவில் வந்து நான் கேட்டதுக்கப்புறம் ஒரு அக்கௌண்ட்டை வெளியிடுறாங்க நடிகர் சங்கத்துலேருந்து. அந்த பேப்பர் கொடுங்களேன். நடிகர் சங்கத்துலேருந்து ஒரு அக்கௌண்ட்ஸ் வெளியிடுறாங்க. அந்த அக்கௌண்ட்ஸ்லேயே எவ்வளோ பெரிய முறைகேடு நடந்திருக்குன்றதை நான் உங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக கிடச்சிது. ஏன்னா ட்ரஸ்டியாக இதில் கமலா இன்னைக்கு நான் கூட்டுறேன் இந்த கூட்டத்தைன்னு கேட்டிங்கன்னா, ட்ரஸ்டி கமலஹாசன் இருக்கார். இதில் கமலஹாசன் இதில் உடந்தையாக இருக்கான்றதுக்காகத்தான் நான் இந்த இன்னைக்கு வந்து கூட. ஏன்னா அவர் ஏங்க ஆயிரம் குற்றச்சாட்டு யார் வேணும்னா சொல்லிட்டேங்க. ஆனால் ஆதாரபூர்வமாக ஏன் நான் ஆதாரம் வச்சுருக்கேன், நீங்கள் ஆதாரத்தோட சொல்லுன்னு தான் நானும் கேட்குறேன். என்கிட்ட ஆதாரம் இருக்குது, நீ ட்ரஸ்டியாக இருக்கல. நம்ம நான் என்ன கேட்குறேன், எங்கள் சங்கத்துக்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு போ, பொது பிரச்சனைக்கு வா. நான் வேணான்னு சொல்லலையே. பொது பிரச்சனை யார் வேணா கேள்வி கேட்கலாங்க. நான் கேட்கலாம், நீ கேட்கலாம், ராமசாமி கேட்கலாம், கோவிந்தசாமி கேட்கலாங்க. இவ்வளோ பிரச்சனை இல்லை. நீ வந்து உன் ட்ரஸ்டியில் உன் துறையிலேயே உன் கூட நீ இருக்கும் போது ஒரு சின்ன அமைப்பு மூவாயிரம் பேர் கூடிய அமைப்புக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை ஊழல் நடந்திருக்குது, அதுக்கு உடந்தையாக இருக்கீங்களே, ஏன் அதுக்கு அதில் மட்டும் ஏன் உங்களுக்கு அக்கறை காட்ட முடியல? ஒரு நாளாவது இது சம்மந்தமாக என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? நான் உங்களை சந்திக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு.
அதை அப்படியே காட்டுங்க அப்படியே.
அதுல என்னென்ன சார் இருக்கு அந்த
இல்ல, என்ன இருக்குன்னு சொல்லிட்டு
சார் அவங்க கொடுக்கப்பட்ட கணக்கு சார், நடிகர் சங்கத்துடைய ட்ரஸ்ட்டு கணக்கு, அசோசியேஷன் கணக்கு சார்.
அதுல என்ன இருக்குன்னு காட்டுங்க. அப்படியே காட்டுங்க சார், காட்டிட்டு சொல்லுங்க. அப்படியே அப்படியே
நீங்க அப்படியே சொல்லுங்க. நீங்க
இல்லை இது
சொல்லுங்க, ஃப்ரேம்ல காட்டிட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லை நான் எல்லாம் கையில் கொடுத்துட்றேன், நீங்கள் பாருங்கள்.
இல்ல இல்ல சார், சார் நீங்க
இல்லை இது ஃபுல்லாக நெட்டில்,
சார் எங்களுக்கு தர காப்பியை மட்டும் தூக்கி காட்டுங்க சார்.
ஃப்ரேமை காட்டிட்டு சொல்லுங்க.
ஏன்னா இது நெட்டில் இருக்குண்ணே, நீங்கள் உங்கள்கிட்ட கொடுக்க
எங்க என்ன காப்பி கொடுங்க.
வெப்சைட்டில் கொடுத்த காப்பி அது.
போகிறது
அவங்க வெப்சைட்டில் கொடுத்த காப்பிங்க,
என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க சார், அப்படியே என்னென்ன காப்பின்னு.
அதை எப்படி படிச்சிங்க சார்?
எல்லாத்தையும் காப்பி உங்களுக்கு எடுத்துக்கிறீங்களா?
இல்லைண்ணே,
இருபது காப்பி இருக்குது.
எல்லாத்தையும் காப்பி.
இதுக்கு ரீசன் சொல்லுங்கள். இது வந்து வெப்சைட்டில் போடுற காப்பி, இதில் என்ன தவறுன்னு சொல்லுங்கள்.
அதாவது போர்டிங் அண்ட் லாட்ஜிங் வந்து ரெண்டு கணக்குலையும் காமிச்சிருக்காங்க. பயண ப பயணச் செலவு ரெண்டு கணக்குலையும் காமிச்சிருக்காங்க.
அந்த கணக்கு சொல்லுங்கள்.
எல்லாமே லட்சக்கணக்கில், ட்ரஸ்ட்லேருந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ண முடியாதுல்ல.
அது ஸ்டில்லுக்கு ஸ்டில்லுக்கு மட்டும் கொடுங்க.
ரெஸ்ட்ரிக்ட் கட்டடம் கட்டுற நிதி கலெக்ட் பண்ணுறாங்க.
சார்? ஒரு கட்டடத்துக்கு சார், ஒரு கட்டட பூமி பூஜைன்னு போடுறாங்க. ரெண்டு பூமி பூஜை போட்டு பார்த்துருக்கீங்களா சார்? ஒரு பூமி பூஜைக்கு பாஞ்சு லட்ச ரூபா செலவு கணக்கு எழுதுறாங்க. இதை எங்கத்துல போய் சொல்ல முடியும்? ரெண்டு வாட்டியாக பூமி பூஜை போடுவான் யாராவது? இவங்களா நினச்சா ஒரு விஷயத்தை பண்ணணும், ஒரு சில தேவையான வந்து ரெண்டு பூஜை போடுவாங்க. எல்லாமே திருடர்களாக இருக்காங்க சார். இங்கே வந்து நிர்வாகத்தில் ஏற்கனவே பழைய நிர்வாகம் தப்பு தப்புன்னு சொல்லிட்டு வந்தீங்க. உங்களை நம்பி தான் நாங்களாம் வாக்களித்தோம், உங்களை நம்பி தான் உழைச்சோம். ஆனால் ஒருத்தர் கூட ஒழுங்கா இல்லையே. இன்றைக்கி இதே கமலஹாசன் வந்து இவ்வளோ ட்ரஸ்டியாக இருந்துட்டு இவ்வளோ முறை முறைகேடு நடந்திருக்குது. ஒரு காட்டியாவது அவர்கிட்ட வந்து அந்த கூட்டத்தில் வந்து கலந்துருக்காரா? ஒரு நிமிஷம் இதுக்கு எல்லாருக்கும் கொடுங்க, அப்போ தான் அவங்களுக்கு அது புரியணும்
சதீஷ் சார், கமலஹாசன் மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகர் தமிழக அரசை விமர்சித்து தான் இப்போ விளம்பரம் தேடணுமா?
யார் கமலஹாசனுக்கு இப்போ மக்கள் மறந்து ரொம்ப நாள் ஆச்சு சார். அவர் என்ன படம் ஓடி இருக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக?
படம் தான் கமலை நினைக்கிறதுங்கிறீங்களா
ஆமாம், அன்னன்னைக்கு லைம் லைட்டில் யார் இருக்காங்களோ அவங்கள தான் மக்கள் ஞாபகப்படுத்திக்கிடுவாங்க. அன்னைக்கு லைம் லைட்டில் இல்லாத ஆள் படம் ஓடலைன்னா இந்த மாதிரி விளம்பரங்கள் தான் பண்ணிக்கிடுவாங்க.
இல்லை, அப்படி பார்க்க போனால் ரஜினிக்கும் படம் எதுவும் ஓடலையே.
ரஜினி சாருக்கு கண்டினியூவாக ஓடிட்டு தான் இருக்குது சார். அவருடைய படங்கள் கண்டினியூவாக பிரம்மாண்டங்கள் இருக்க தான் செய்யுது.
சார். இவருக்கு ஆதரவாகவோ அவருக்கு ஆதரவு எதிராகவோலாம் நம்ம யாரும் செயல்படல சார்.
கிடையாது சார், நாங்கள் எல்லாரும் நடிகர் சங்க மெம்பர் தான்.
முதல்ல அது புரிஞ்சுக்கிங்க. நாங்கள் எல்லாமே நடிகர் சங்க மெம்பர். அவர் வரதை பற்றி அவர் புறக்க இதை பாருங்க.
வரட்டும் சார்,
இப்போ ரித்தீஷ் அண்ணா அதிமுக சார்ந்துக்கலாம், அவர் கட்சியை சார்ந்துருக்கலாம். ஆனால் இதுக்காக வந்து பேசல. சரி சார், நான் ஒரு விஷயம் கேட்குறேன். இருபத்தி நாலாம் தேதி ஜிஎஸ்டி கூட்டம் நடக்க போகுது சார். இந்த கூட்டத்தில் நடிகர் இப்போ ஏற்கனவே தயாரிப்பாளர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு இணக்கமான முடிவு போட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த நேரங்களில் இப்படி ஒரு விஷயத்தை இவர் கிளப்பி விடுறாரு. நடிகர் சங்கமே நாங்கள் வந்து தயாரிப்பாளர் சங்கம்லாம் நாங்கள் வந்து அவ்வளோ கூட இருப்போம்னு சொன்னோம்.
நெட்லேயே இருக்கு.
ஒரு நிமிஷம்
சார்? இது வந்து அவங்க அவங்க வெளியே வெப்சைட்ல வெளியிட்டது.
அதான் அதுல தப்பு இருக்குன்னு சொல்றோம், அதுலதான் ஊழல் இருக்கு.
ஆமாங்க, வெளியிட்டு தாங்க முறைகேடு, அதை தாங்க சொல்கிறோம்.
இதுல என்ன ஊழல் இருக்கு?
ஏங்க திருட எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லிட்டு அவனே உன்னை வெளியே விட்டாங்க எல்லாத்தையும்.
அதாங்க
அது பர்டிகுலரா சொல்லுங்க சார், இதுல எங்க ஊழல் இருக்குன்னு.
படிங்க சார், எல்லாமே முறைகேடு சார்.
படிங்க, ரெண்டு ரெண்டு கணக்குல ரெண்டு பக்கம் வந்திருக்குல்ல.
அதில் படிங்க சார், அதுதான் கொடுக்குறேன்.
ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் போட்டு ஒரு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா போட்டிருக்காங்க. அது நியாயமா? ஒரு
இல்லை, அது அது கண்டுபிடிச்சதுக்கான ஆதாரம் இருக்கான்னு தான் கேட்குறேன்.
எந்த
இல்லைண்ணே
அதான் அதுல ஊழல் இருக்க பார்க்கணும்னு சொல்லி கேட்டா கொடுக்க மாட்டேன்றாங்க.
அமைச்சருக்கு சார்? எந்த அமைச்சருக்கு?
இல்லை இல்லை, இது வந்து அவங்க கொடுத்த கணக்கு.
இல்ல சார், அவங்க
எனக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இல்லையா
இல்லைண்ணே,
கொடுத்த கணக்க
சார்?
அவங்க கொடுத்த கணக்கில் ஈவன் மே ஈவன் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒன்றரை கோடி ரூபா போட்டிருக்க, ஒரு கோடி இருபத்தெட்டு
ஏங்க எத்தனை வழக்கு நான் இதே அரசாங்கத்தை எதிர்த்து போலையா நீதிமன்றத்துக்கு
அது ஓகே,
அதே மாதிரி போர்டிங் அண்ட் லாட்ஜிங்கு நடிகர் சங்க
சார்? இதே கமலஹாசன் சொல்கிறேங்க, ஒரு அமைச்சர்
அது ஓகே.
அதான் சார், அந்த கணக்கை நேரடியா பார்க்கணும்னு மூத்த உறுப்பினர் கமலுக்கு புகார் அனுப்பிச்சிருக்காங்க.
துறை சொல்லி இந்த அமைச்சர் இந்த மாதிரி இருக்குன்னு கமலஹாசன் இதை வச்சு நான் பதிவு பண்ணியிருக்கேன் அவர்கிட்ட வாட்ஸ்அப்பில்.
மூத்த உறுப்பினர்கள் அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அனுப்பிச்சு ஆறு
ஏன் வர வேண்டியதானே சார்? அவருக்கு நோக்கம் அது கிடையாது சார்.
சார்.
ஒன்று ரெண்டாயிரத்தி
தான் லைம் லைட்டில் இருக்கணுன்றதுக்காக
இப்போ இவங்க
பதினேழு
மக்களை தூண்டி விட பார்க்குறாரு சார்.
ஊழல் சொன்னதோட
அதுதான் ஒரு நோக்கம்
அந்த கணக்கை வந்து அவர் பார்க்க அவர் வந்து ஒண்ணுமே கண்டுக்கலையே.
பிரதர், இந்த கணக்கில் ஊழல் இருக்குன்னு தான் இவங்க கம்ப்ளைண்ட்டு. இந்த க இல்லை சார், இவங்க கொடுத்துருக்க கணக்கில் ஊழல் இருக்குன்னு இவருடைய கம்ப்ளைண்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட்டை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு தான் அவர் போனார். அதுக்கு போகும்போது தான் அவருக்கு பிரச்சனை. ஒரு தவறு இல்லை அப்படின்னா அந்த நீங்கள் வெளியிட்ட கணக்கில் கணக்கு சொல்கிறதுல தப்பு இல்லையே, வந்து உட்காந்து சொல்லலாமே.
அப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்த பின்னாடி ஏன் இது வரைக்கும் எதுவும் விசாரணை?
சார். விசாரணை நடந்துட்டு இருக்கு சார், விசாரணை நடந்துட்டு இருக்கு.
இல்லை இவர் கோர்ட்டுக்கு இவர் போயிட்டு இருந்தார், கேஸில் நடக்கு.
யார் சொல்றாங்க? நீதிமன்றத்தில் இருக்குது வழக்கு. ஒரு ஒரு சில வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்குது. இதே சென்னை மாநகர காவல்துறை ஆணையரகத்தில் வந்து விசாரணையில் இருக்குது. அவங்க நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. விசாரணைக்கு வரமாட்டேன்னு சொன்னவங்க அவங்க. அதுக்கப்புறம் தான் அரசு சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கிறாங்க.
எல்லாம் ஷூட்டிங் இருக்கு, அதுக்குன்னு தப்பிச்சுக்கிறாங்க.
இது நட நடந்துட்டு தான் இருக்குது. நீ இனிமேல் பாருங்க, நான் இப்போ நீதிமன்றத்துக்கு இந்த சம்பந்தமாக நீதிமன்றத்துக்கு நிச்சயம் நாடுவேன்.
சார், நீதிமன்றத்தில் இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கப்ப திடீர்னு பத்திரிகையாளர் சந்திப்பு காரணம் என்ன சார்?
சார், நீதிமன்றத்தில் நடக்கிற வழக்குகள் வேறு, இந்த வழக்கு வேறு. நான் வந்து இது போல் இது வந்து விசாரணையில் இருக்குது, நிலுவையில்
இது தொடர்பாக நீங்க நீதிமன்றத்துக்கு போல
போலீஸில் கொடு.
காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் நிலுவையில் இருக்குது இந்த வழக்கு. இது மேற்கொண்டு நான் கண்டிப்பாக போவேன். ரொம்ப சந்தோஷம் சார். இதை ச இதை இதை சொல்கிறதுக்காக தான் சார் உங்களெல்லாம் அழைச்சோம். இது போன்ற முறைகேடு நடந்திருக்குது. இந்த முறைகேடுக்கு செய்யக்கூடிய கமலஹாசன் உறுதுணையாக இருந்திருக்காரு, அவரும் அதில் உடந்தையாக இருந்திருக்காரு. ஆகவே இது இவருடைய முகத்திரை நம்ம கிழிக்கப்படணும். இவர் ஒன்றும் யோகியமானவர் இல்லை. இவர் வந்து முதல்ல எங்கள் துறை, எங்கள் நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையும், தயாரிப்பு சங்கத்தில் இருக்கிற பிரச்சனையும், எங்கள் திரைத்துறையில் இருக்கிற பிரச்சனைகளையும் வந்து இது பண்ண சார்.
மூத்த உறுப்பினர்கள் புகார் அளிச்சிருக்காங்க, கமலுக்கே போயிருக்காங்க அந்த லெட்டரு.
ஒரே ஒரு விஷயம் சார், ஒரு மிகப்பெரிய மூத்த உறுப்பினர் சார் அவர், நல்லா யோசிச்சு பாருங்கள்.
இல்லை, மற்ற எல்லாம் கிளியாச்சுல்ல, கிளி
இரு இவர் படமே மக்கள் பிரச்சனைன்னா இவர் படங்கள் எல்லாம் இரநூறுவா டிக்கெட் வாங்கியிருக்காங்க சார் மக்கள் கிராமத்தில்.
எல்லாம் கிழிச்சாச்சு.
இருபது ரூபாய்க்கு எங்கேயாவது ஓடி இருக்கா பாருங்க, யோசிச்சு பாருங்க. இருபது ரூபா டிக்கெட் கொடுத்துருக்காரா சார்? அதுவும் பொது பிரச்சனை தானே. என்றைக்குமே பொது பிரச்சனை தலையிடணும்ல, எல்லாத்துக்கும் வரணும் சார் பொது பிரச்சனைனா. அது என்ன பர்டிகுலராக இன்றைக்கி மட்டும்தான் உங்களுக்கு வந்து தெரியுதா
பிருத்தி சார், நடிகர் சங்கம் ஃபுல்லாவுமே இப்போ திமுக ஆக்கிரமிப்புல தான் இருக்குதா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
இப்போ இல்ல, கமலஹாசன் கருத்து தெரிவிச்ச பின்னாடி அவருக்கு
இல்லை சார், திமுக ஆக்கிரமிப்பில் கிடையாது. அங்கே நடிகர் சங்கத்தில் இப்போ இல்லை சார், இருக்காங்க பாவம், எல்லாருமே இருக்காங்க.
உங்களை மாதிரி யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
கட்சிங்கிறது அது தனிப்பட்ட உரிமை. மெம்பராக எல்லாருமே இருக்கும். எல்லா கட்சியில் சேர்ந்தவங்களும் க நடிகர் சங்கத்தில் இருக்கும். இந்த எனக்கு என்னென்னா, ஒரு டீமுக்கு இவங்களை கொண்டு வந்து நல்லது நடக்கும்னு கஷ்டப்பட்டோம், இவங்க செய்யலைங்கிற ஒரு கோபம், ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்குது தனிப்பட்ட முறையில், அவ்வளோதான். இப்போ வேறு இன்றைக்கும் ஆனால் விஷால் என் நண்பன் தான், நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லும்போது எனக்கு அதில் உடந்தை கிடையாது.
சார்?
இதெல்லாம்
இதே விஷால் அவர்கள் வந்து கர்நாடகா பிரச்சனையில் தலையிட்டு அங்கே போய் ஒரு இஷ்யூஸ் ஒன்று கிளப்பினார். அதுக்கு நான் ஆதரவு தெரிவித்து மெசேஜ் அனுப்பினேன். அவரும் thanks போட்டிருக்காரு. இந்த மாதிரி வந்து எனக்கு அவருக்கு உடன்பாடு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்களை அவர் செஞ்சாருன்னா அவர் உறுதுணையாக இருக்கிறதுக்கு நாங்கள்லாம் தயாராக தான் இருக்கிறோம். அது அவருக்கே தெரியும். இது போன்ற சில ஏதோ என்ன சொல்கிறது ஏனத்தனம் பேசக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் வந்து நம்ம தயாராக இல்லை. முதல்ல வந்து தப்பு பண்ணுறவன்
இல்லை. யாராவது இப்போ இதே கமல் சாரே ஒரு ஆதாரத்தை ப்ரூவ் பண்ணார், இந்த மாதிரி ஊழல் பண்ணிட்டாங்க, இது இது ஆதாரம் சொன்னாங்கன்னா ஒரு நடிகனாக நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணி தான் ஆவோம் அவருக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு
நடிகர் சங்கத்துல நடந்த ஊழலை பத்தி நீங்க சொல்றீங்க, ஏற்கனவே பொறுப்புல இருந்தவங்க கண்ணுக்கு தெரியலையா? அவங்க எதுவும் முறை
இல்லை இல்லை அவங்களெல்லாம் தான் மெம்பர்லேருந்து நீக்கிட்டாங்கல்ல இவங்க, ராதாரவி சார், சரத்குமார் சார், சரத்குமார் சார் இவரையும் நீக்கிட்டாங்க,
சார், நான் என்ன கேட்குறேன், நான் ஆதாரபூர்வமாக தெரிவிச்சிருக்கேன்ல. ஏற்கனவே வந்தவங்களை ஏன் சார் நீங்கள்
சார், இதுல
இவரையும் நீக்கிட்டாங்க.
ரெண்டரை வருஷம் ஆச்சு இல்லை சார்?
கமல் கமல் குற்றம் செஞ்சாருங்கிற எந்த ஆதாரத்துல இருக்கும்?
இல்லை இல்லை
ஆமாம் sir, our one of the trustee இல்லை,
ஏங்க one of the ட்ரஸ்டிங்க, ஒன் ஆஃப் the ட்ரஸ்டிங்க இந்த இதுக்கு யாருக்கா தெரியுமா?
ஒம்பது ஒம்பது
ஒம்பது ட்ரஸ்டில் ஒரு ட்ரஸ்டி அவர்.
ஒம்பது ட்ரஸ்டில் அவர் ஒரு ட்ரஸ்டி.
ஒம்பது பேரில் முதல்
அதனால அவருக்கு பங்கு இருக்குன்னு சொல்றீங்க.
ஏங்க அரங்காவில் கையெழுத்து போடாமல் செக்கே வெளியே போகாதுங்க.
சார், இல்லை சார் சார் இப்போ ரிதீஷ் சார் சொன்ன மாதிரி அவங்கள தான் ராதா ரவி சரத்குமார் தூக்கிட்டாங்களே ஊழல் பண்ணதுன்னு, இப்போ கமலையும் அனுப்பிச்சு விட்ருவாங்களா எப்படி?
ஆ சார், ஊழல் அனுப்பிச்சிட்டாங்கன்னா எப்படி சார் ஊழல் பண்ண எப்படி சொன்னீங்க நீங்கள்?
வேற இல்லை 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு இல்லை இல்லை இல்லைண்ணே, அவர் கேட்குறது வேறண்ணே.
தவறாலாம் சொல்லக்கூடாது சார். ஆ
இப்போ ராதாரவி, சரத்குமார், கமல் எல்லாம் நீக்கிட்டாங்கல்ல, ரா சரத்குமாரை நீக்கினாங்களே ஊழல்னு சொல்லி, ஏன் இப்போ கமல் சாரையும் நீக்கிடலாமான்னு கேட்குறீங்க அதானே?
ஆ, அவங்க ஊழல்னு சொல்லி நிற்கணும். அதான்
அதை நீங்கள் விஷால் சார்ட்டை தான் விஷால் சார்ட்டை சொல்லி நீக்க சொல்லணும்.
கமல் சார்ல ஒன்பது பேர்ல
ஏன்னா ஊழலுன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் ராதாரவியமும் சரத்குமார் அண்ணனையும் நீக்கினாங்க.
சரத்குமார் வாராகி
இப்போ கமல் சார் மேலே ஊழல் சொல்லியிருக்காரு. இப்போ அவரை இவங்களை விட்டு நீக்க சொல்லுங்கள், விஷால் சாரை சொல்லி, நண்பன்ட்ட சொல்லி நீக்குப்பா, அவர் மேலேயும் ஊழல் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
என்னுடைய கருத்து என்னென்னா, நடிகர் சங்க மெம்பரை நடிகர் சங்கத்துலேருந்து இப்படி நீக்கிட்டே போனாங்கன்னா நடிகர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க.
கார்பரேட் கம்பெனி ஆகிடாது
சார், கமல் சாருக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கவுமே வந்து நீங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் ஆதாரங்களோட சந்திக்கிறீங்க. ஆனால் திரைத்துறையில் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிறைய தயார் சிங்காரவேலன் உட்பட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதற்கான ஆதாரங்கள்லாம் திரட்டி தணிக்கை குழு மீது வரி விலக்கு பெறுற ஊழல்லாம் ஏன் சார் வெளியே கொண்டு வர நீங்கள்
சார்.
இல்லை
நான் இந்த துறைக்கு
யோசிக்கிறீங்க?
கண்டிப்பாக சார். இப்போ அவங்க யார் எங்களுக்கு தெரிஞ்சது வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் அப்போ இருந்து பாருங்கள், ப்ரொடியூசர் கவுன்சில்லையுமே நான் தான் வந்து பிரச்சனை பண்ணேன். ப்ரொடியூசர் கவுன்சிலில் முத முதல்ல அவங்க சன் டிவி சினிமாவுக்குள்ளே வந்தப்பயே நான் தான் முத முதல்ல, அப்போ நான் திமுகவில் தான் இருந்தேன். அப்போ கூட நான் தான் சொன்னேன், சன் டிவி சினிமாவுக்குள்ளே வந்துச்சுன்னா மற்ற ப்ரொடியூசர்லாம் நீங்கள் வீணாக போயிடுவீங்க, சன் டிவி வந்து அவங்களுடைய சொந்த சேனல் வச்சுருக்காங்க, விளம்பரம் போட்டு உங்கள் சினிமாவை காலி பண்ணிடுவாங்க, அவங்கள உள்ளே விடாதீங்கன்னு சொல்லி ப்ரொடியூசர் கவுன்சிலில் நான் ராமநாராயணன் சார் தலைவராக இருக்கும்போது நான் வந்து முதன் முதல்ல கலாநிதி மாறன் தயாநிதி கலாநிதி மாறன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு என்கொயரியை நடத்தினேன். நான் திமுகவில் நான் அப்போ இருந்தேன். தப்பு நடந்தால் கண்டிப்பாக நம்ம கேட்போம் சார், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சார் ஒரே விஷயம் சார், நாங்கள் அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ இல்லை சார், இவர் ஒரு கட்சியாக இருக்கலாம், நான் வேறு ஒரு அமைப்பில் இருக்கலாம், ஏதோ ஒன்று செய்யலாம். நான் எந்த விதத்துலையும் யாருக்கு நாங்கள் வந்து நல்லது செஞ்சாங்கன்னா அவங்க உறுதுணையாக இருக்கிறதுக்கு, அதை கமலஹாசன் செஞ்சாலும் செய்ய தயாராக இருக்கும், கூட ஒருங்கிணைஞ்சு செயல்படுறதுக்கு. இதே விஷால் அவர்கள் செஞ்சாலும் உறுதுணையாக இருக்கும் செயல்படுறதுக்கு. அவர் நல்ல விஷயம் செஞ்சால் அவருக்கே நான் வந்து மெசேஜ் அனுப்பிச்சு ஃபோன் பண்ணியும் சொல்லியிருக்கோம். அதனால் வந்து இந்த நிக இது இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் கமலஹாசனுக்கு யோகியதை கிடையாதுன்னு சொல்வதற்காகத்தான் உங்களெல்லாம் சந்தித்தேன் சார். அவரே மிகப்பெரிய ஊழல்வாதி. இப்போ என்னமோ ஒரு யோகியம் வரான் சொம்ப தூக்கி உள்ள வைங்கன்ற மாதிரி பொதுமக்கள்லாம் தயவு செய்து உஷாரா இருங்கன்ற மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. அடுத்த முகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து சொல்லி பார்க்கணும்னு நினைக்கிறாரு கமலஹாசன். ஒரு திரைப்படத்தில் வந்து நான் வந்து மாணவர்களை கூட்டு போய் நான் சுத்தப்படுத்தணும்னு சொன்னதுனாலே அவர் யோகியமானவர் ஆகிட முடியாதுங்க. ஏன் விஷால் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாரு, வரட்டும் வாங்க, மக்களால் செருப்பாழி வாங்கி போங்க. Vijayakanth உக்கு பிறகு மக்கள் சினிமாக்கள் நம்ப தயாராகவே இல்லை. அவ்வளோ பேரும் ஃப்ராடு பையன் தான். இருபது கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்காருங்க.